ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் overseas Bank ஓட ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இது இந்தியன் ஓவர்சீஸில் என்ன மாதிரி வேலை அப்படின்னா, Sneha Trust founded by Indian Overseas Bank அப்படிங்கிற இதில் தான் உங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, 14 Rural Self Employment Training Institute. இது வந்து வேரியஸ் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது இப்போ தமிழ்நாட்டில். இப்போ வந்து இது வந்து விருதுநகர், இதற்கு எந்த மயிலாடுதுறை மாவட்டத்துக்கான டீட்டெயில்ஸ் தான் இதுக்கு வேலைவாய்ப்பு தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அடுத்து எந்தெந்த போஸ்டிங்னு பார்ப்போம். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 2 வேகன்சி, அட்டண்டருக்கு 1 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டில் வந்து கிராஜுவேட் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் தான் இது வந்து ஒன்லி அப்ளை பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேசிக் அக்கௌண்டிங் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து லோக்கல் லாங்குவேஜ் வந்து ஃப்ளூவெண்ட்டாக ஸ்போக்கு, அதாவது பேசவும் தெரிஞ்சிருக்கணும், எழுதவும் தெரிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்தி இருந்தால் ஆடட் அட்வான்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து எம்எஸ் ஆஃபீஸில் MS Word, MS Excel, MS PowerPoint, Tally, internet எல்லாமே தெரிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டைப்பிங் வந்து லோக்கல் லாங்குவேஜில் டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும் இங்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷில் இருந்தால் ஆடட் அட்வான்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அட்டண்டர் போஸ்டிங்க்கு வந்து 10th shall be மெட்ரிகுலேட்டில் 10th முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லோக்கல் லாங்குவேஜ் வந்து ரீட் அண்ட் ரைட் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து மயிலாடுதுறை, அதே மாதிரி மயிலாடுதுறை தான் அப்ளிகேஷன் இன்வைட் பண்ணுறோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து 3 இயர்ஸ் இது வந்து கான்ட்ராக்ட் பேசிக்ஸ் தான் வேலைவாய்ப்பு. இது வந்து 3 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்குங்கிற மாதிரியும் அட்டண்டருக்கு எப்படி இருக்கும் எல்லாமே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், ஜென்ரல் நாலேஜ் அண்ட் கம்ப்யூட்டர் இதில் வந்து இருக்கும். அது பர்சனல் இன்டர்வியூ இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எந்தெந்த மாதிரி என்னென்ன இதுன்னு சொல்லியிருக்காங்க. அது அடுத்து வந்து அட்டண்டருக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. லீடர்ஷிப் குவாலிட்டி, ஆப்டிடியூட் இந்த மாதிரிலாம் விஷயத்துலலாம் உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இதுக்கான அப்ளிகேஷன் வந்து www.iob.in career பேஜில் போய்ட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீ இருக்குது. இது வந்து 200 அப்ளிகேஷன் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அதுக்கான அக்கௌண்ட் நம்பருமே இதில் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில். அதை நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான அதே மாதிரி இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட கொடுத்துருக்காங்க. இது இந்த நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு நீங்கள் 15 டேஸ்க்குள்ளே இதை அப்ளை பண்ணிக்கணும் மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இதை எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து அப்ளிகேஷனை அட்டஸ்டட் காப்பீஸோட சப்போர்ட்டிங்கான டாக்குமெண்ட்ஸில் அட்டஸ்டட் காப்பி போட்டு அதில் வந்து நீங்கள் வந்து கீழே கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பி வைக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து the director RSETI IOB மயிலாடுதுறை main branch 18 80A Pattamangalam street, மயிலாடுதுறை 609001 இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான லாஸ்ட் டேட் வந்து 12/1/2024 தான் இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். இதில் வந்து நீங்கள் வந்து இந்த இதில் வந்து நேம் ஆஃப் the applicant, அதே மாதிரி எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கிறீங்கிறது, name of the father guardian, இதில் வந்து உங்களோட address, street, village, post office, taluk, district, contact mobile number, date of birth, sex என்ன, கம்யூனிட்டி என்ன, நேஷ்னாலிட்டி என்ன, எல்லாத்தையும் கொடுத்துட்டு qualification, year of passing, computer proficiency என்ன தெரியும், டைப்பிங் ஸ்கில் எதுவும் அந்த நாலேஜ், நான் லாங்குவேஜ் உங்களுக்கு என்னென்ன தெரியும், அதே மாதிரி ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா அது, பேமெண்ட் டீட்டெயில்ஸு, இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு நீங்கள் வந்து கீழே என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கான வந்து படிப்புக்கான எல்லா இதையுமே நீங்கள் வந்து அதில் கொடுத்துடணும். என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் சிக்னேச்சர் பண்ணிவிட்டு ப்ளேஸ் டேட் போட்டு நீங்கள் அனுப்பிச்சிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சுன்னா சார் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.